ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூச்சிகள் சின்ன உயிரினங்கள், ஆனால் அவைகளுடைய வாழ்க்கை ஆச்சரியங்கள் நிறைந்தது, அற்புதங்கள் நிறைந்தது.
இங்கே பாருங்க, ஒரு டீஸ்பூன் தேன் நமக்கு கிடைக்கிறதுக்கு 12 தேனீக்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டு நமக்கு தருதுங்க. இதை நினச்சி பார்த்தாலே எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது பாருங்க. நாம் அன்றாடம் சாப்பிடக்கூடிய உணவுகளே நம்ம அசால்ட்டாக அவ்வளோ வேஸ்ட் பண்ணுறோம். தேனீக்களுடைய தியாகத்தை நினச்சி பார்த்தாலே தேன் மட்டும் இல்லை, மற்ற எந்த உணவுமே அவ்வளோ அசால்ட்டாக வேஸ்ட் பண்ண மாட்டோம். 12 தேனீக்கள் வாழ்நாள் முழுவதும் சேகரிக்கிற தேன் தான் நம்ம குடிக்கிற ஒரு டீஸ்பூன்.
நம்மளாம் சாப்பாட்டில் ஏதாவது பூச்சி கிடத்தா கடைக்காரனை போய் சண்டை போடுவோம், என்னடா கொடுத்துருக்க மரியாதை காசை கொடுறா அப்படின்ட்டு. ஆனால் இங்கே பாருங்கள், பூச்சியவே குச்சி மிட்டாயாக ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது ஜப்பான் போன்ற நாடுகளில் சர்வசாதாரணமாக விற்கிறாங்க போல். இது பார்த்திங்கன்னா தேவைப்படுறவங்க வாங்கிக்குவாங்க. அமேசானில் கூட இருக்குது. 1000 ரூபாலேருந்து 1500 ரூபா வரை விற்கிறாங்க. நாங்கள் ஏன்டா இது 1000 ரூபா கொடுத்து வாங்கணும், எங்களுக்கு வேறு வேலை இல்லையாடா. அவங்களுக்கு இது அறுசுவையாக இருக்கும் போல், ஆனால் நமக்கு பார்க்கவே அருவருப்பாக இருக்குது. பாருங்கள் எப்படியெல்லாம் உணவுகள் வந்து நாட்டுக்கு நாடு வித்தியாசப்படுதுன்ட்டு.
எறும்பு வகையில் 10,000லேருந்து 15,000 வரை இருக்கான். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் கட்டெரும்பு, சுள்ளெரும்பு, கருப்பெரும்பு தான். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் தான் இவ்வளோ வெரைட்டி இருக்குன்னு பார்த்தா நம்மளை கடிக்கிற எறும்புல கூட இவ்வளோ வெரைட்டி இருக்குது. இறைவன் படைப்பில் எவ்வளவோ அதிசயங்கள் இருக்குது. நம்ம தான் சிந்திக்கிறது இல்லை, மறந்து விடுகிறோம்.
சன் தையல் மிஷின் ஷோரூம் திருச்சி, மதுரை, சேலம், வேலூர், கும்பகோணம் அனைத்து ஊர்களுக்கும் தையல்மிஷின்கள் Delivery செய்யப்படும். சிறந்த முறையில் தையல்மிஷின்கள் சர்வீஸும் செய்து தரப்படும்.